ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் வந்திருக்கிறது Zero Point Lakshmi. சம்பவம்னா இதுதாங்க சம்பவம். எனக்கு இதில் ரெண்டு இடங்களில் ரொம்ப பிடிச்சது. ஃபஸ்ட் என்னென்னா, எந்த ஒரு இடத்துலையும் நிலா வந்து சோழன் மேலே சந்தேகப்படலை, அமைதியாக இருக்காங்க. சோழனுக்கு என்னாச்சுன்னு கேட்குறாங்க. சோழன் வந்து ரொம்ப அவங்க சந்தேகப்படலை, அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. இன்னொன்று பெஸ்ட் பார்ட் அப்படின்னா, சோழன் வந்து வீட்டில் நியூஸ் பேப்பர் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்பாங்களா, அப்போ அவங்க அம்மா ஷாக் ஆவாங்களே நிலா அம்மா. அது அந்த சீனே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. ஒரு மூவி லெவலுக்கு சீரியஸ்லி அது ஒரு மூவியோட எஃபர்ட் கொடுத்துருந்தாங்க. உண்மையுமே கேமராமேன் வந்து ரொம்ப அழகாக புகுந்து விளையாண்டாரு. அவர் வந்து டிவிடிலேயே வேறு லெவல் பண்ணியிருப்பார். ஸோ அப்படி ஒரு கேமரா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான பார்ட், இந்த ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டில் எல்லாருமே வந்து நிலாவுடைய அப்பா வீட்டில் எல்லோரும் உட்காந்துருக்காங்களா, மனோகர் வீட்டில். இந்த அப்டேட் பார்க்கும்போதே நினச்சிட்டேன் ஒரு சம்பவம் இருக்குது அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட போன மாதம் 29ஆம் தேதியே பக்கத்துலேயே இந்த அப்டேட் வந்துருச்சு. ஸோ எனக்கு இதை பார்க்கும்போதே தெரிஞ்சிச்சு, பிரதர்ஸ் 4 பேருமே நிலா வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறது. அந்த சேலஞ்ச் வந்து மருமகனுக்கும் மாமனாருக்கும் ஏற்படும் போதும் கூட நம்ம சோழன் தான் ஜெயிப்பார் அப்படின்ட்டு இருந்தது. ஸோ ரொம்ப அழகான ஸ்க்ரீன் ப்ளே, ரொம்ப அழகாக நகர்த்தியிருந்தாங்க. வில்லன் சைடு, அதாவது வில்லனில் அப்பா சைடுமே அதை நல்லா பண்ணியிருந்தாங்க. என்னையா நடிக்கிற அப்படின்ட்டு அந்த சோழனோட டைலாக்ஸ்லாம் செம்மையாக இருக்கும். பட் ஸ்பெஷல் மூமெண்ட் வந்து நிலா அண்ட் சோழன் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு சின்னதாக லைட்டாக ஒரு பாண்ட் இதுலேருந்து நல்லாவே க்ரியேட் ஆகும். ஸோ அது ரொம்ப ஸ்பெஷலான விஷயம். அது மட்டும் இல்லை, ஒரு மெமரி இருக்குல்ல நம்ம லைஃப்பில் எல்லாமே ஓகே, ஆனால் அதில் மெமரின்னு சில விஷயங்கள் இருக்குல்ல. நிலா வீட்டில் சோழன் ஸ்டே பண்ணது அது இனிமேல் நடக்க போகிறது கிடையாது இல்லையா? அது மாதிரி சில மெமரபிள் மூமெண்ட்டும் லைஃப்பில் இருக்கணும். நான் எப்போயுமே லைஃப்பில் வந்து சரி கோ வித் ஃப்ளோன்னு போகிறோம்ல, அப்பையும் ஒரு சில மெமரிஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும் அப்படிமே. இப்போ ஒன்றும் இல்லை, ரீசெண்டாக ஒரு சில காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை சந்திக்கும் போது நீங்கள் இருக்கிற லொக்கேஷனையும், அதாவது இப்போ கோயம்புத்தூரில் படிக்கிறீங்கன்னா அங்கேருந்து சில இடங்களையும் சுற்றி பாருங்கள். நாளைக்கு ஒர்க்கு லைஃப்னு போகும்போது இந்த மற்ற இடங்களுக்கெல்லாம் போயிட்டு இருந்தீங்களா, அதெல்லாம் உங்களுக்கு ஒரு பயங்கர மெமரிஸ் இருக்கும். சும்மா செல்லையே இருக்காதிங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் லைஃப்பில் மெமரிஸ் ஃபஸ்ட்டு ரொம்ப வேணுங்க, உட்காந்து யோசிக்கிற அளவுக்கு அப்படிங்கிறது தான். ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பரான ஸ்க்ரீன் ப்ளே உண்மையுமே தரமாக செஞ்சுட்டாங்க 8:30 ஸ்லாட்டில் அப்படிங்கிறது தான். டிஆர்பியுமே சூப்பராக வரும். அதுலேயும் இன்றைக்கி நிலா அவங்க அப்பாவை அவங்க அண்ணானோட ஆக்டிங்கு எல்லாமே ஐயா ஐயா இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. என்ன ஹைலைட்னா இதில் சோழன் சொல்லாமல் பல்லவன் சொன்னது எனக்கு சூப்பராக இருந்துச்சு. ஒரே ஒரு வருத்தம் என்னென்னா, இந்த பாண்டியன் அவங்க லவ்வர் கிட்ட பேசின விஷயங்கள் தான். ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கணும். இதை வந்து தேவையில்லாமல் கேர்ள்ஸை டார்கெட் பண்ணுற மாதிரியே சில சீன்ஸை கொண்டு வருவாங்க. என்னமோ நம்ம தான் வந்து ஒருத்தர்கிட்ட வந்து எங்கே இருக்க அங்கே இருக்கேன்னு கேட்கணும். ஏன் விஷயத்த சொல்லிட்டு போகிறது கரெக்டு தானே? உண்மையாக இருந்துட்டு போங்களேன். ஏன் இப்போ இப்படி ஒரு பிரச்சனை, அந்த இஷ்யூ பற்றி சொல்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் ஆகுமா? கண்டிப்பாக திட்டுறதுக்கெலாம் முடியுதில்ல, அதை முடியாதா? ஸோ நம்மளை ஒருத்தர் பெண்கள் மதித்து வராங்க அப்படின்னா அவங்களை இப்படிலாம் ஹர்ட் பண்ணுறது மட்டும் எனக்கு எப்பயுமே பிடிக்காது. அந்த பொண்ணு பாருங்கள் வானதி, ஒன்றுமே தெரியாமல் அது பாட்டுக்கு என்னென்னமோ சொல்லிகிட்ருக்கு. இது ஈஸியாக வந்து பசங்கள்லாம் ப்ளேம் பண்ணிட்டு போயிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன்னா பாண்டியன் வந்து உண்மையை சொல்லியிருக்கணும் அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறேன். லைட்டாக ஒரு சின்ன இஷ்யூ இப்படி லைட்டாக சொல்லிட்டு நான் என்னால் இப்போ பேச முடியாது, ஐயோ சரி சரி போய் பாரு மொதல் அப்படின்ட்டு அப்படி தான் எல்லா கேர்ள்ஸும் நடந்துக்குவாங்க. அதில் வந்து எனக்கு தெரிஞ்ச பாய்ஸ் சைடில் தான் ஃபஸ்ட்டு தப்பு இருந்துச்சு அப்படிங்கிறது என்னுடைய ஆணித்தனமான கருத்து. நம்ம எப்போ பொண்ணுங்களுக்கு விட்டு கொடுக்க மாட்டோம். ஏன்னா கமெண்ட்ஸில் நிறைய பேர் தாளிப்பாங்க இந்த மாதிரியான விஷயங்கள்லாம். ஸோ எனிவேஸ் உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.